Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளாக இந்த வெயிலுக்கு நம்ம வீட்டிலே ஜூஸ் அடித்து குடிக்கணும் இந்த இதை ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே ஈஸியான ஒரு ஜூஸ் தாங்க. ஆப்பிள் மில்க் ஜூஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, லஞ்சு மனு ரெசிபிலாம் அதில் வருங்க. டின்னரு, பிரேக்ஃபாஸ்ட்டு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒன் பாட்டனாக இருக்கட்டும், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவிஸ் கிச்சனுங்க, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பாருங்கள். உங்களுக்கு அதை பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலையில் என்ன வைக்கலாம், மத்தியானம் என்ன வைக்கலாம், டின்னருக்கு என்ன வைக்கலான்னு உங்களுக்கு ஒன் பாட்டன் ரைஸு என்ன வைக்கலாம்னு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதில் எல்லாம் நான் போட்டிருக்கேன். விருப்பப்பட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க ஒரு தடவை. இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நான் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான ஆப்பிள் மில்க் ஜூஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லிங்க் கொடுக்குறேன்.